எலிமெலேக் என்பவர் தன் மனைவியுடன் 2 மகன்களான மக்லோன் மற்றும் கிலியோனையும் கூட்டிக் கொண்டு பஞ்சத்திலிருந்து தப்பிக்க மோவாப் நாட்டிற்கு சென்றார்.
Poema.
அங்கே உணவும் நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும் என்று நம்பினார்கள். ஆனால் மோவாபில் சோகம் ஏற்பட்டது. நகோமியின் கணவர் எலிமெலேக் இறந்துவிட்டார். நகோமி 2 மகன்களுடன் தனியாக இருந்தார். 2 மகன்களும் மோவாபிய பெண்களை மணந்தனர். மக்லோன் ரூத்தை மணந்தார். கிலியோன் ஓர்பாவை மணந்தார். அவர்கள் அங்கு சுமார் 10 வருடங்கள் வாழ்ந்த பின்னர் மக்லோன் மற்றும் கிலியோன் இருவரும் இறந்தனர். கணவர் மற்றும் அவரது மகன்கள் இறந்து போனதால் நகோமி மனம் உடைந்து கசப்புடன் இருந்தார். ஆண்டவர் தம்முடைய மக்களுக்கு பஞ்சத்தை போக்கி உணவை அளித்தார் என்று கேள்விப்பட்டதால்